ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் நந்தகுமார். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MS கிச்சன். இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா திருக்கை வால் மீன் குழம்பு. திருக்கை வால் மீன் எதனால் வந்து இந்த மீனுக்கு வந்து திருக்கை வால் மீன் சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகளை திருகி வெளியேற்றுறதுனால தான் வந்து இந்த மீனுக்கு வந்து திருக்கை வால் மீன் சொல்லிட்டு பேர் வந்தது. ஸோ இந்த மீனில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இந்த மீனில் என்னென்ன விட்டமின்ஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, vitamin B1, vitamin B2, vitamin B6, vitamin B12, phosphorus, calcium, இந்த மாதிரி வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது இந்த மீனில். ஸோ இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூளைக்கு நல்லது, நம்மளுடைய ஹார்ட்டுக்கு நல்லது, நம்மளுடைய கண்ணுக்கு நல்லது, நம்மளுடைய எலும்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கும் நல்லது. ஸோ இத்தனை வகையான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த மீனில் இருக்குது. இது வந்து இந்த மீன் வந்து ஒரு மூலிகை மீன் கூட சொல்லுவாங்க. ஸோ வாங்க இந்த திருக்கை வால் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோ குழப்பலாம். திருக்கை வால் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வந்து திருக்கை வால் மீன் வந்து 1 கிலோ எடுத்திருக்கோம். புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் புளி வந்து எடுத்திருக்கோம். கடுகு வந்து 1 ஸ்பூன் எடுத்திருக்கோம். மிளகாத்தூள் வந்து 4 ஸ்பூன் எடுத்திருக்கோம். 2 ஸ்பூன் கல்லுப்பு எடுத்திருக்கோம். சிறிதளவு கொத்தமல்லி எடுத்திருக்கோம். சிறிதளவு கருவேப்பிலை எடுத்திருக்கோம். நல்லெண்ணெய் வந்து 100 ml எடுத்திருக்கோம். மிளகு 2 ஸ்பூனு, சீரகம் 2 ஸ்பூனு, வெந்தயம் 1/2 ஸ்பூனு, சோம்பு 1/2 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம் வந்து 300 கிராம் எடுத்திருக்கோம். 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். 30 பல்லு பூண்டு எடுத்திருக்கோம். பழுத்த தக்காளி வந்து 5 எடுத்திருக்கோம். ஸோ இதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் திருக்கை வால் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வாங்க திருக்கை வால் மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். திருக்கை வால் மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் காஞ்சதும் 100 ml நல்லெண்ணெய் ஆட் பண்ணணும். எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்சிச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணணும். இந்த கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இந்த டைமில் வந்து நம்ம 1/2 ஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணணும். 1/2 ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணணும். சோம்பு ஆட் பண்ணோன்னே 300 கிராம் சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஆட் பண்ணிடலாம்.
சின்ன வெங்காயம் வந்து ஒரு 50% குக் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரலாம் நம்ம வெயிட் பண்ணலாம். 300 கிராம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி 50% குக் ஆகணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ 50% குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். லாஸ்ட்டாக வந்து நம்ம பூண்டோடு அரைச்சி சேர்த்தோன்னா மீன் குழம்போட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து 50% குக் ஆனோடனையும் அதில் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை தனியாக எடுத்து நான் வச்சுக்கிறேன். வெங்காயம் குக் ஆனோடனே இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணணும். கருவேப்பிலை ஒரு கொத்து ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கருவேப்பிலை பச்சை மிளகாய் ஆட் பண்ணோடனே நான் வந்து பழமாக 5 தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணுறேன். தக்காளி போட்டோடனே கல்லுப்பு வந்து 2 ஸ்பூனு ஆட் பண்ணுங்கள். ஸோ தக்காளி மசிற வரலும் குக் ஆகணும், அது வரலும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தக்காளி மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வருது பாருங்கள். ஸோ தக்காளி நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணோன்னா 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் நான் ஆட் பண்ணுறேன். 4 ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த மிளகாத்தூளோட ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு, மசாலா நல்லா குக் ஆகிடுச்சு. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த தண்ணி கொதி வரணும், அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், புளி தண்ணி ஆட் பண்ணி தண்ணி நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம மிளகு சீரகம் நான் ரெண்டு ரெண்டு ஸ்பூனு ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அதை வந்து வறுத்து பவுட்ராக்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த மிளகு சீரகத்தை வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். மிளகு சீரகம் ஆட் பண்ணோன்னா சின்ன வெங்காயமும் பூண்டும் வந்து நம்ம மசிச்சு ஆட் பண்ணுறோம். சின்ன வெங்காயம் நம்ம வதங்கும் போதே பாதி எடுத்துருந்தோம் இல்லையா, ஸோ அந்த சின்ன வெங்காயமும் அது கூட பூண்டும் வந்து நல்லா நசுக்கி அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகு சீரகம் தூளும் வதக்கின சின்ன வெங்காயம் பூண்டும் வந்து மசிச்சு போட்டிருந்தோம் இல்லையா, அது போட்டு ஒரு கொதி வந்துச்சு பாருங்கள். ஃபுல்லாக வந்து ஆயில் வந்து ஃபுல்லாக மேலே திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் கன்சிஸ்டன்சி. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம வந்து அந்த திருக்கைவால் மீனை வந்து ஆட் பண்ணிடலாம்.
திருக்கைவால் மீன் எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது ஒரு 2-3 கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதோட நம்ம வெயிட் பண்ணலாம். புளி தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து திருக்கைவால் மீன் போட்டு 2-3 கொதி வரணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ கொதி வந்து நல்லாவே வந்துச்சு. நான் உங்களுக்கு மீன் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். மீன் வந்து எல்லாமே பக்காவாக சூப்பராக வந்திருக்கு. நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கொத்தமல்லி ஒரு கைப்பிடி போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான திருக்கைவால் மீன் குழம்பு ரெடி. ஸோ கண்டிப்பாக இந்த குழம்பு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் பார்க்கலாம். Thank you. Nandakumar.